Welcome to Ave Maria channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? டைம் மணி 1:15 ஆயிடுச்சு. எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஓகே நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இங்கே நம்ம பெங்களூரில் இருக்கிற டிவி tower பக்கத்தில் தான் வந்து ஒர்க்குக்காக வந்திருக்கிறோம் வேலை செய்கிறதுக்கு. இப்போ மத்தியானம் 1:15 ஆயிடுச்சு. அதனால் இப்போ வந்துட்டு லஞ்சு சாப்பிட்றதுக்காக போயின்னு இருக்கிறேன். லஞ்சு சாப்பிட்ற இடத்துல ஹோட்டல் எப்படி இருக்குது, என்ன ஐட்டம் சாப்பிட போகிறோம், அந்த ஐட்டம் டேஸ்ட் எப்படி இருக்குது, அதை தான் இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்துட்டு நல்ல ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அப்புறம் வந்துட்டு சால்னா புரோட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம போகிற கடை வந்து பக்கத்தில் வந்தாச்சு. பார்த்தீங்களா, தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், சக்கத்தாக இருக்குது பார்த்தீங்களா. பாருங்கள், இது உள்ளே தான் நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்து உட்காந்தாச்சு. ஹோட்டல் கடையில் உட்காந்துருக்கிறோம். இப்போ ஆர்டர் பண்ணி நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். பார்க்கலாம் டேஸ்டெல்லாம் எப்படி இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு நான் வந்துட்டு ஒரு சிபி புரோட்டா ஆர்டர் பண்ணேன். சிபி புரோட்டா, இது சிபி புரோட்டா ஆர்டர் பண்ணிக்கிறேன். பிரியாணி ஒன்று ஆர்டர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை சாப்பிட்லாம் நண்பர்களே. ஓகே, சிபி நல்லா சூடாக இருக்குது.
பிரியாணி.
மேம் பிரியாணி ரெண்டு
ஆ
ஊற்றலாம் நினச்சேன், அப்படியே சாப்பிடலாம். வெள்ளரிக்காவும் கொடுத்துக்கிறாங்க.
ஆ
சிக்கனா மேம் பிரியாணி? ஆ
ஆ ஆ ம்
நல்லா இருக்குது புரோட்டா, நல்ல டேஸ்டாக. அப்படியே புரோட்டா பாருங்க, வெள்ளரிக்காயில் தொட்டு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டு.
ம். காலையில ஆல் the best சொல்லி அனுப்பிச்சேன்ல, அதான்.
நம்ம ஊர் சைட்லாம் வந்துட்டு புரோட்டா வந்துட்டு பீச் புரோட்டான்னுவாங்க இது.
என்ன?
இங்கே வந்து நம்ம பெங்களூரில் வந்து சிபி
ஆ என்னன்ட்டு?
இதுக்கு நல்லா தக்காளி, நல்லா கிரேவி மாதிரி, நல்லா சிக்கன் கிரேவி மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. சிபி புரோட்டாவுக்கும் சேர்வாவுக்கும் நல்ல காம்பினேஷன். பார்த்தீங்களா? செம்ம சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணிக்கிறோம். பிரியாணி வந்தோடனே பிரியாணி டேஸ்ட் பார்த்தலாம் இப்போ. புரோட்டா காலி ஆயிடுச்சு. பிரியாணி வருமா? பிரியாணி கொடுங்கப்பா.
என்ன வந்துச்சு?
ஓகே, பிரியாணி பிளேட்டோட கொடுத்துட்டாங்க. இதை மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பிளேட் இல்லாமல் தருவாங்க.
நமக்கா இதை கொஞ்சம் சைடில் வச்சிருமா? அப்படியே வச்சிருமாம்மா, வச்சிரு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு புரோட்டா சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பிரியாணி வந்துருக்குது. பிரியாணியோட டேஸ்ட்டையும் பார்த்தோம்னா எப்படி இருக்குதுன்ட்டுன்னு. ஓ சரி, லெக் பீஸ்ன்னு சொல்லிட்டு நானே மறந்துட்டேம்மா.
ஏன் வாந்தி எடுக்கிறீங்க?
இங்கே பாரு, பீஸ் போட்டுக்கிறாங்க. ஓகே, நல்லா தான் இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க. நல்லா ஜீரக சம்பா அரிசியில் பண்ணிக்கிற மாதிரி தெரியுது பிரியாணி.
வருங்கால இர்ஃபானா?
ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க. நல்லா சிக்கன் பிரியாணி நல்லா மசாலாவோட போட்டு வேறு லெவலில் பண்ணிக்கிறாங்க. அப்படியே பிரியாணியில் கொஞ்சம் சேர்வா ஊற்றி, நம்ம ஊர் சைடு சால்னான்னுவாங்க, இங்கே சேர்வா ஊற்றி வாரி சாப்பிட்டாவே அது ஒரு டேஸ்ட்டு தாங்க. பாருங்க, பீஸ் வேறு லெவலில் இருக்குது பாருங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு சொல்லி லொக்கேஷன் உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த சைடு வந்துட்டு பெங்களூர் டிவி tower பக்கம் வந்தீங்கன்னா இந்த கடையில் வந்து சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வேறு லெவலில். பிரியாணிக்கு வந்து எலுமிச்சம்பழம் வெள்ளரிக்காய் போட்டு சூப்பராக சைடிஷ் பண்ணிக்கிறாங்க. வேறு லெவலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.